பூஜாவா இது? அழகா ரெடி ஆயிட்டாளே.
சரி பூஜா, நீ இங்கே இப்படியே உட்காருமா. அம்மா கூப்பிடுறப்ப மட்டும் வெளியே வந்தானா போதும், சரியா? ஆ சரிம்மா.
என்ன பூஜா மேடம் எப்படி இருக்கீங்க? ஜம்முன்னு ரெடி ஆயிட்டீங்க போல. மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது பேசணும்னா சொல்லுங்க, நாங்க அரேஞ்ச் பண்ணி தரோம். என்னம்மா லூஸ் மாதிரி பேசுற? இந்த காலத்துல மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிறது தானே. அப்படி பேசினாதான் அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சரிடி, எங்களுக்கும் அதெல்லாம் தெரியும். ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி வாய் எடுத்து முன்னாடி வந்துடாத. அப்பவும் சும்மா பொண்ணு பிள்ளைகிட்ட கேட்கறது தானே. அது மட்டும் இல்லாம நாங்களே பேச வேண்டாம்னு சொன்னாலும் மாப்பிள்ளை கேட்க மாட்டாரு. மாப்பிள்ளை அந்த டைப்பாக தான் தெரியுறாரு. மாப்பிள்ளை வந்து பேசத்தான் செய்வாரு. நீ வேணா பாரு.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் சித்தி, பரவாயில்ல. பேசட்னா ஒன்றும் இல்லை. உங்களுக்கெல்லாம் பார்த்து பிடிச்சிருக்குல்ல, அம்மாக்கெல்லாம் பிடிச்சிருக்குல்ல, அதுவே போதும். நான் பார்த்து நான் பேசி என்ன பண்ண போறேன்? அப்படி இல்லடாமா, நாளைக்கு நீங்கள் தான் கல்யாணம் பண்ணிட்டு ஒன்றா வாழுறவங்க. ஏதாவது இருந்தால் பேசிக்கிட்டா தானே நல்லது. அதைத்தான் பேசிக்கோங்கன்னு சொல்றது. அதுவும் ரொம்ப பயப்படாத, அவங்கள தனியெல்லாம் விட மாட்டோம். இதே இவங்க மூணு பேரையும் உன் கூட வச்சுக்கோ. அவங்க முன்னாடி என்ன பேசணுமோ பேசுங்க. ஐ அப்போ ஜாலி, நாங்களும் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசுவீங்கன்னு சொல்லி கேட்கலாம்.
சரி பூஜா, அப்ப நாங்க வெளியே போறோம். கோமதி அக்கா சொன்ன மாதிரி அவங்க கூப்பிட்டதுக்கு அப்புறமா நீ வெளியே வா, சரியாடா?
ஆ சரிங்க சித்தி. கோமதி சொல்லி பிள்ளை கொஞ்சம் சுற்றி போட சொல்லணும், நம்ம கண்ணே பற்றும் போல.
ஆமா ஆமா சரசு, சரி வா போலாம்.
என்னங்கடி நல்லா இருக்கா? அக்கா அழகா இருக்கேனா?
சூப்பராக இருக்கக்கா, செம்மையாக இருக்கு. சாரியும் நீ பண்ணியிருக்கிற ஹேர் ஸ்டைலும் சூப்பராக இருக்கு.
என்ன எல்லாம் பண்ணி மண்டை மேல இருக்கிற கொண்டை மறந்த மாதிரி அந்த குதிரை வால் மட்டும் உன்னை விட்டு போக மாட்டேங்குதுக்கா. அதெல்லாம் போகாதுடி, அது அப்படியே பொறப்புலையே வந்தது, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது. வாங்க வாங்க, வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
வணக்கம்.
வர்றதுக்கெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லைங்களே?
இல்லை இல்லை, அதெல்லாம் சரியாக வந்துட்டோம். ஏற்கனவே ஒரு டைம் வந்துட்டு போனது தானே. என் பொண்ணுக்கெல்லாம் ஒரு தடவை வந்துட்டு போனால் போதும், அவளுக்கு நல்லா இடம் தெரிஞ்சிடும்.
பரவாயில்ல, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தால் தான் ஆகும். இல்லாட்டினா ஒரு சிலருக்கு எத்தனை தடவை அந்த இடத்துக்கு போனாலும் மறுபடியும் அங்கே போக சொன்னால் போகவே தெரியாது.
ஆமாம், நான் அப்படித்தான். எனக்கும் எத்தனை தடவை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாலும் மறுபடியும் எப்பாவது போகணும்னு இருந்துச்சுன்னா எனக்கு போகவே தெரியாது. அது என்னமோ எனக்கு அந்த மாதிரி பழக்கம்.
நீங்கன்னு இல்லை, நம்மள பொதுவாக பல பேர் அப்படிதான் இருக்காங்க. நாங்களும் அப்படித்தான். நான் கோமதி நாங்கெல்லாம் அப்படித்தான். இந்த பெரிய பொண்ணு இருக்கனால எங்கேயா இருந்தாலும் கொஞ்சம் தைரியமாக கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவா.
நாங்க வர்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம். ஆறு மணிக்கு வரேன்னு சொன்னது இப்ப மணி ஏழு ஆயிடுச்சு பாத்தீங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல, இதெல்லாம் ஆகிறது தானே, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிறது தான். இதனால என்ன ஆயிப்போச்சு? கோமதி, உன் வீட்டுக்காரர் கூப்பிடு கோமதி. ஏனுங்க கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆ வந்துட்டேன் இருமா.
ஏ ஓடி வாங்க ஓடி வாங்க, மாப்பிள்ளை வீட்டில் எல்லாம் வந்தாச்சம்மா. மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம், வா வா.
தள்ளுடி, எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏய், எனக்கே மாப்பிள்ளையோட மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. நானும் நின்றுட்டு தானே இருக்கேன். அவர் அப்படி திரும்பி உட்காந்துருக்காருல, இருடி.
அக்கா வாக்கா, மாப்பிள்ளை ஒளிஞ்சிருந்து பார்க்கலாம் எப்படி இருக்காருன்னு, சீக்கிரம் வா.
எனக்கு இங்க இருந்து பார்த்தாலே தெரியுதுடி, நீங்க பாருங்க. ஏய் சொன்ன மாதிரி மாப்பிள்ள சூப்பரா இருக்காருடி.
ம் ஓகே ஓகே, பூஜாக்கா செம்ம மேட்ச் தான்.
இவர் தான் பொண்ணோட அப்பா ராமசாமி.
வணக்கம், வாங்க.
ஆ வணக்கங்க, உட்காருங்க.
இவர் தானே நீங்கள் தொழில் விஷயமா வெளியே போயிருக்காருன்னு சொன்னீங்க, இப்போ வந்து நின்றுட்டு இருக்காரு.
ஆமாம்மா போனேன் தான். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு என் பிள்ளைய பார்க்க வர்றாங்க, மாப்பிள்ளையும் வராரு. அப்படி இருக்கிறப்ப அப்பங்காரன் நான் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? அதனால வேலையை பாதியில விட்டுட்டு நான் வந்துட்டேம்மா.
ஆமாம், நானும் எங்கே பிள்ளையோட அப்பாவை பார்க்கவே முடியாமல் போயிருமோ, நேராக கல்யாணத்துலேயே இல்லை நிச்சயத்துலேயே தான் பார்ப்போம் போலன்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டீங்க.
அப்படி இல்லைங்கம்மா, நம்ம வேலை அப்படி பார்த்துக்கோங்க. என்ன பண்ணுறது, நம்ம வந்துட்டு வெளியே எங்கேயாவது தொழில் விஷயமா அலைஞ்சிட்டே இருப்போம். வீட்டில் இருக்கவங்களும் கண்டுக்கவே முடியாது. என் பொண்டாட்டி தான் என் பிள்ளைய வீட்டை எல்லாத்துலேயும் பார்த்துக்கிறா.
ம் சரி சரிங்க. ராஜி, பிள்ளைங்க எங்கம்மா?
அம்மா அவங்க வந்துட்டு வெளியே விளையாட்டுருக்குன்னு சொன்னாங்க. சரி உள்ளே வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விளையாட்டுன்னு சொல்லி விட்டுட்டாமா.
ஏன் ராஜி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இருந்தாலும் பிள்ளைங்க மேலே கொஞ்சம் ஒரு கண்ணு வச்சுக்கோ. புது இடம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? பார்த்து பத்திரமா வச்சுக்கணும்ல. இப்போ வேற நாய்ங்க தொல்லையெல்லாம் வெளியே ரொம்ப அதிகமாக இருக்குது, கொஞ்சம் போய் கூட்டிகிட்டு வந்துருப்போ.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. எங்கள் ஏரியாலெல்லாம் நாய் தொல்லை எல்லாம் இல்லை, இங்கே தெருநாயே இல்லை, வீட்டில் வளர்க்குற நாய் தான். அதனால ஒன்றும் பயம் இல்லை. குழந்தைங்க தைரியமாக வெளியே விளையாடலாம், ஒன்றும் ஆகாது. ஏரியாவே நமக்கு தெரிஞ்ச ஏரியா தான்.
இல்லைம்மா, இருந்தாலும் இது புது இடம் இல்லையா, குழந்தைங்களுக்கு முன்ன பின்ன தெரியாத இடம், அதுதான் கொஞ்சம் பார்த்து இருந்துட்டா நமக்கு நல்லது தானேன்னு சொன்னேன்.
கோமதி, பிள்ளைய கூட்டிட்டு வாம்மா.
இருங்க கூப்பிடுறேன். பூஜா, பூஜா கண்ணு வாசாமி. அக்கா உன்னதான் கூப்பிடுறாங்க, போ சீக்கிரம் போ.
பயப்படாத, தைரியமா பேசு சரியா?
பயம் எல்லாம் இல்லை, அப்பவும் ஒரு மாதிரி ஒரு நடுக்கமா இருக்கு. சரி போறேன்.
அடடட, பொண்ணு வரப்போகுதுன்னு சொன்ன உடனே மாப்பிள்ளை மூஞ்சில சந்தோஷத்தை பாரு, அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் லைட் போட்ட மாதிரி பளிச்சுன்னு ஆயிருச்சு. இவ்வளோ நேரமா பேசி பேசி ஒரு வழியா பொண்ணு கூப்பிட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம் போல. என்னங்க மாப்பிள்ளை?
அட ஆமாங்க, என் மைண்ட் வாய்ஸை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. இருந்தாலும் நீங்க இவ்வளோ கரெக்டாக ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்க.
இருந்தாலும் மாப்பிள்ள நீங்க இவ்வளோ ஓப்பன் மைண்டடா இருக்க கூடாது. பரவாயில்ல, உங்ககிட்ட பிடிச்சதே எங்களுக்கு இதானே. I like it, sorry we like it.
Thank you thank you. இருந்தாலும் எனக்கு மூஞ்சிக்கு முன்னாடி புகழ்றது பிடிக்காது.
<laughs>
சீ கருமம், வெக்கங்கெட்டவன், கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்போவே பாரு, பொண்ணு வீட்டு சைடே ஃபுல்லாக விழுந்துட்டா. இனி கல்யாணத்துக்கு அப்புறம் இவனை எல்லாம் கையில் பிடிக்க முடியுமா? எப்படி வலிறான் பாரு. கொஞ்சமாவது மாப்பிள்ளைங்கிற கெத்தோட இருக்கானா? ச்சே, இதெல்லாம் நாம சொன்னால் நம்மளை தான் திட்டுவாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். அவனையும் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. எங்கள் வீட்டில் பெரிய மனுஷன் இருக்கிறது எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவுமே பல்ல காட்டிட்டு இழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பின்ன அவன் என்ன பண்ணுவான்? இருக்கட்டும், வீட்டில் போய் எல்லாரையும் லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுடலாம்.
எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லுமா. வணக்கம்.
அங்கே பாரு பூஜாக்கா பாவம் எப்படி நின்றுட்டு இருக்குன்னு.
ஐயோ லூசு, வணக்கம் சொல்ல சொன்னால் எப்படி வணக்கம் சொல்லுது பாரு. நல்லா வாயை திறந்து வணக்கம் வாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே.
ஏங்கடி நீங்க வேற, அந்த அக்காவே பயந்து போய் நின்னுட்டு இருக்கு. இதுல இங்க நின்று நீங்க அந்த அக்கா ஓட்டிட்டு இருக்கீங்களா? இது வரட்டும், அந்த அக்கா கிட்ட சொல்லித்தரேன்.
அடி போடி, அந்த அக்காவாவது பயப்படுறதாவது பாத்தி இல்லை அன்னைக்கு மாலில் எப்படி பேசுச்சுன்னு. அந்த அக்கா பய பயப்படுற கேரக்டர் இல்லடி, எல்லாத்தையும் பயமுறுத்துற கேரக்டர்.
இருந்தாலும் யாருக்கு யாரா இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் பயம் வரத்தான் செய்யும். ஏன் உனக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு பயம் இருக்காதா?
என்னது பயமா? எனக்கா? சே சே, நான்லாம் பயப்படவே மாட்டேன். பொண்ணு பார்க்க வந்தால் மாப்பிள்ளைகிட்டே போய் hi hello how are you அப்படின்னு சொல்லி பேசிட்டு மாப்பிள்ளை பக்கத்துலேயே உட்காந்து நல்லா பேசிட்டு வருவேன். இதுக்கெல்லாம் எதுக்கு பயப்படணும்?
ஆ பார்க்கலாண்டி பார்க்கலாம். உனக்கும் ஒரு நாள் பொண்ணு பார்க்க வருவாங்க, அப்போ நீ எப்படி ரியாக்ட் பண்ணுறங்கிறத நானும் பார்க்கத்தானே போறேன்.
ஏ சின்ன பொண்ணு சொல்கிறதுக்கு இல்லடி, இவன் இந்த மாதிரி பண்ணுற ஆளுத்தா, பண்ணாலும் பண்ணுவா, இவளெல்லாம் நம்ப முடியாது. ராஜி அந்த பூ எடுமா, பூ எடுத்துகிட்டு போய் வெய்யி போ.
நான் வைக்கலம்மா, நீ வை, நீயே வெய்யி. நான் வச்சா ஏதாவது சொல்ல போகிறாங்க, நீ வெய்யி.
ஏண்டி நீ வச்சா என்ன போ, உன் தம்பி பொண்டாட்டிக்கு தானே வைக்க போற, நீ நாத்தனார்காரி தானே, போ, நீ தான் எல்லாம் பண்ணணும்.
ஐயய்யே நான் வைக்கலாமா, நீயே போய் வை, நீ தான் வீட்டுக்கு பெரியவ, நீ வச்சாதான் நல்லா இருக்கும், போ போ.
எங்கம்மா கொஞ்சம் கும்மி. என்னம்மா லட்சுமி கோமதி என்ன சொல்கிறீங்க? பூ வச்சிருட்டா? ஆ வச்சிருங்க.
ஆ வச்சிருங்க வச்சிருங்கம்மா.
அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் ஏதாவது தனியாக பேசுறதா இருந்தால் பேசட்டுமே, அவங்க பேசிக்கவே இல்லையே.
ஆமாம் போப்பா விக்கி, ஏதோ பேசணுன்னா பேசிட்டு வாங்க.
ம் சரிம்மா.
சரி, அப்புறம் என்ன பேசணுமோ பேச வேண்டியது பேசிடலாம். உங்களுக்கெல்லாம் பொண்ணு பிடிச்சிருக்கா? மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஆ என் பையனுக்கெல்லாம் ஃபோட்டோவில் பார்த்தப்பவே பிடிச்சிருச்சுமா. இது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் இப்படி கூட்டிகிட்டு வந்திருக்கோம், மற்றபடியெல்லாம் அவனுக்கு அப்போவே பிடிச்சிருச்சு. எங்களுக்கும் பொண்ணை முதல் தடவை வந்து பார்க்குறப்பவே ரொம்ப பிடிச்சிருச்சு.
அப்படிங்களா? சரி சரி. அது வந்துட்டு இது ஆடி மாசமா வேற போச்சாங்க்கா, அதனால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. எங்களுக்கும் ஞாபகமே இல்லை ஆடி மாசங்கிறது. அது ஆடி மாசத்துல கல்யாணம் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்னமோ கரெக்டாக அதே டைமாக அமைஞ்சிருக்கு, என்னன்னு தெரியல.
இந்த காலத்தில் அதெல்லாம் அவ்வளோக்கா யாரும் பார்க்குறது இல்லைம்மா. பார்க்குறவங்க பார்க்குறாங்க, நமக்கு வேணுங்கிறப்ப நாம் கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க வேண்டியது தானேம்மா, வேறு என்ன பண்ணுறது?
லட்சுமி அப்படியே நகை நட்டு என்ன எது எதிர்பார்க்குறாங்கங்கிறது பேசிட்டு லட்சுமி. ஆ அப்புறம்க்கா நீங்கள் என்ன எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க, என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன பண்ணணும், எவ்வளோ நகை வேணுங்கிறதெல்லாம் சொன்னீங்கன்னா.
இதில் நாங்கள் எதிர்பார்க்க என்னம்மா இருக்குது? உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் போட போகிறீங்க, அவள் போட்டுட்டு வர்றது கொண்டு வந்தோடனே எங்களுக்கு தரப்போகிறதில்ல. எங்களுக்கு ஒரு நகை ஒரு பொட்டு தங்கம் எங்களுக்கு வேண்டாம், எல்லாமே அவளுக்கு தான். அதனால் நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு என்ன போடுறீங்களோ போடுங்க, அது உங்கள் விருப்பம்தான். எங்களுக்கு பிள்ளைய பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். நாங்கள் பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் என்ன தரீங்களோ தாங்க, எங்களுக்கு இவ்வளோதான் வேணும் அவ்வளோதான் வேணுங்கிறதெல்லாம் இல்லை.
இல்லை அப்படி இல்லை, நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கங்கிறது சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்குமேங்கிறனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
அப்படி இல்லைம்மா, இப்போ எங்க பொண்ணுக்குன்னா நாங்க ஒரு ஐம்பது அறுபது பவுன் போட்டு கட்டி கொடுத்தோம். அது எங்ககிட்ட இருந்தது, நாங்க போட்டு கட்டி கொடுத்தோம். உங்க அளவுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை தானே நீங்க போட்டு கட்டி கொடுக்க முடியும். நாங்க இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு சொல்லி உங்களும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க கூடாது இல்ல, அதான் சொல்றோம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்கம்மா. நாங்க இப்படிதான் இதுதான் சொல்லி கண்டிஷன்ல எதுவுமே போட மாட்டோம். அப்படி இல்லைங்கண்ணே, இப்போ பாத்தீங்கன்னா தங்கம் விற்கிற விலைக்கு எங்களால ஐம்பது அறுபது பவுன் எல்லாம் போட முடியாது. வேணா மாப்பிள்ளைக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு நாற்பது பவுன் வேணா செய்கிறோம். பொண்ணுக்கு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு பவுன், மீதி நாப் மாப்பிள்ளைக்கு என்ன இருக்கோ அது மொத்தமாக சேர்த்து ஒரு நாற்பது பவுன் செய்யலாம்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா எங்களுக்கும் ஒரே பொண்ணு தான் இருக்கா. அதை விட்டால் ஒரு பையன் இருக்கான், அவன் வெளியூரில் படிச்சுட்டு இருக்கான். இப்போதைக்கு அவனால் வர முடியாது. கல்யாணம் கல்யாணம் தான் அவனால் வர முடியும்.
இங்கே பாருங்கப்பா, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம் தான் எங்ககிட்ட கேட்டால் சொல்லுவோம். அதுக்கப்புறம் போடுறது உங்கள் விருப்பம். ஏன்னா நாளைக்கு சபையில் உங்கள் புள்ள நல்லா தான் நிற்கணும்னா நீங்கள் தானே போட்டாகணும். அதனால் நீங்கள் பார்த்து நீங்கள் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சரி. சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். நேரம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? போய் பிள்ளைகிட்டையும் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்புறோம். அப்புறம் இந்த ஆடி மாதம் முடியட்டும், ஆடி முடிஞ்சிட்டு நிச்சயம் வச்சுக்கலாம். அது என்ன ஏதுங்கிறது அப்புறமா பேசிக்கலாம், சரியா?
ம் சரிங்கக்கா, அப்படியே பண்ணிக்கலாம். ஆடியெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா நிச்சயம் வச்சுக்கலாம்.
நிச்சயம் எதுக்குமா பண்ணிட்டு? அதான் பூ வச்சிட்டோம்ல, ஆடி மாதம் முடிஞ்சிட்டு அடுத்த முகூர்த்தத்துலேயே உடனே கல்யாணம் வச்சிடலாம்ல.
இல்லைம்மா, அவ்வளோ சீக்கிரம்லாம் கல்யாணம் வைக்க முடியாதும்மா. ஏன்னா எங்களுக்கு வீடும் கட்டிட்டு இருக்கோம்மா, வீட்டு வேலையும் போயிட்டுருக்கு. அதனால் அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் வைக்க முடியாது. நிச்சயம் முடிஞ்சு ஒரு மூணு நாலு மாதம் கழிஞ்சுதாம்மா கல்யாணம் வைக்க முடியும்.
ஆமாம் ஆமாம், வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் இப்போ வீட்டையும் கட்டிட்டு இருக்கீங்க, கல்யாணத்துலேயும் இறங்கிட்டு இருக்கீங்க. ரெண்டும் பெரிய வேலை தான். சரி, கல்யாணம் வேணால் பொறுமையாகவே பண்ணலாம். நிச்சயம் வேணால் இப்போ இந்த ஆடி முடிஞ்சிட்டு நிச்சயம் வச்சுக்கலாம். என்னங்கிறீங்க?
ஆ சரி, அப்படியே பண்ணிக்கலாங்க்கா. என்னக்கா மாப்பிள்ளை பார்த்தியா? பிடிச்சதா? ஐயே நான்லாம் பார்க்கலப்பா.
ஏய் பொய் சொல்லாத, சைடா நின்று பார்த்துருப்ப. நாங்க தான் இங்கிருந்து உன்னை பார்த்துட்டே தானே இருந்தோம்.
ஏ இல்லடி, நிஜமா நான் பார்க்கவே இல்லடி. எனக்கு அங்கே போய் நின்னோடனே கொஞ்சம் ஒரு மாதிரியாக நடுக்கமாயிருச்சு. அதனால நான் பார்க்கவே இல்லை. நான் சும்மா அந்த பக்கம் தூணையே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வேற பேசுறதுக்கு வராங்களாமா. நீங்கள் மூணு பேரும் கொஞ்சம் என் கூடயே இருங்கடி. நல்ல ஒரு கறித்துண்டுல நடுவில் எலும்பு இருக்கிற மாதிரி நாங்கள் ஏக்கா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும். நாங்கள் போகிறோம், நீங்கள் ரெண்டு பேர் ஏதாவது பேச வேண்டியிருக்கும், பேசுங்க. ஏய் அடிச்சேன்னு வையி, சித்தியெல்லாம் சொல்லியிருக்காங்க நீங்கள் மூணு பேர் என் கூட தான் இருக்கணும்னு. அதனால இப்போவும் கூட தான் இருக்கீங்க. எங்கேயாவது விட்டுட்டு ஓடுனீங்க மவளை, அதுக்கப்புறம் பார்த்துக்கோ. உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சரி சரி, ரொம்ப கெஞ்சி கேட்குற, அதனால் இருக்கும்.
ஹலோ, உள்ள வரலாமா?
அதான் வந்துட்டீங்கல்ல, வந்ததுக்கப்புறம் என்ன வரலாமான்னு கேட்குறது. வாங்க வாங்க.
அம்மா நீங்கள யாரு?
நாங்கள்லாம் உங்களுக்கு கோ சிஸ்டர்ஸாக வரப்போகிறவங்க. நான் வந்துட்டு லக்ஷ்மியோட பொண்ணு, இவ வந்துட்டு பெரிய பொண்ணு சித்தியோட பொண்ணு, அவளும் லக்ஷ்மியோட பொண்ணு.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். அப்படின்னா எனக்கு மூணு மச்சினிச்சி இருக்கீங்களா?
பாருடா, இன்னும் நிச்சயதார்த்தமே ஆகல, அதுக்குள்ள மச்சி நிச்சயங்கன்னு சொல்றீங்க.
அதுதான் பூ வச்சுட்டாங்களம்மா. பூ வச்சுட்டா பின்ன நிச்சயதார்த்தமும் ஆயிரும்ல.
இருந்தாலும் உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடண்ட்டு. ம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் கொஞ்சம் சும்மா இருங்கடி. அவர் பேச வந்தவங்க கிட்ட பேசாம நம்ம கூடயே பேசிட்டு நிற்காரு. நீங்க அவங்க கிட்ட பேசுங்க.
ஹலோ பூஜா, என் பேர் விக்னேஷ். எல்லாரும் என்னை விக்கி விக்கின்னு தான் கூப்பிடுவாங்க. நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்கிறேன். இதுதான் என்னை பற்றி இருக்கிற டீட்டெயில்ஸு. உங்களை பற்றி ஏதாவது சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்கும்னு ஏதாவது சொல்லுங்கள். என்னம்மா உங்கள் அக்கா எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க? எங்கேயோ சும்மா பார்த்துட்டு சும்மாவே நின்றுருக்காங்க. ஏன் உங்கள் அக்கா பேச தெரியாதா, இல்லை என்கிட்ட பேச மாட்டாங்களா?
அதெல்லாம் அவ சூப்பராக பேசுவா. இப்போ அவ கொஞ்சம் ஏதோ ஒரு இதில் நின்றுட்டு இருக்கா.
ஏதாவது பேசுங்க, ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க. நானே தான் பேசிட்டு இருக்கணுமா? நீங்க எதுவும் பேச மாட்டீங்களா? உங்களை பத்தி ஏதாவது சொல்லலாம்ல. நீங்க எங்க?
விக்கி என்னப்பா பேசிட்டியா?
ஆ ஆ பேசிட்டேம்மா.
சரி வா, அப்போ கிளம்பலாம். இங்கேயே இருந்துடுறதா நினப்பா உனக்கு?
ஆ வரேம்மா, நடந்து போகலாம். சரி அப்போ நான் வரேன்.
சரிம்மா, அப்போ நாங்களும் போயிட்டு வரோம்.
அது வந்து நான் அன்னைக்கு மாலில் நடந்ததை பற்றி கொஞ்சம் பேசணும். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அன்னைக்கு ஏதோ ஒரு கோவத்தில் இருந்தேன். சே சே, என்ன நீ அதுக்கெல்லாம் போய் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் நான் எப்போவோ மறந்துட்டேன். சொல்லப்போனால் எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் உன்னை இன்னும் நல்லா பிடிச்சிருந்துச்சு.
அதெல்லாம் நீ எதுவும் கவலைப்படாதம்மா, அதெல்லாம் ஒன்றும் எங்கள் மனசில் இல்லை. உன்னை அன்னைக்கே எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, வந்து சொல்கிறதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஆனால் மறுபடியும் உன்னை மாலில் எல்லாம் பார்த்ததுக்கப்புறமா சரி நீ தான் எங்களுக்கானவ போலன்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே வந்து பேசிட்டோம். நாங்கள் எதுவுமே நினைக்கல தங்கம்.
ம் சரி.
சரி அப்போ நாங்கள் வரட்டா? நாங்கள் போயிட்டு வரோம். சரிம்மா போயிட்டு வரோம். வா ராஜி போகலாம்.
வணக்கம்ப்பா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்புறம் இதில் வர கதை வந்துட்டு தொண்ணூறு சதவீதம் உண்மையான கதைப்பா. அந்த உண்மையான கதையை வச்சு தான் இப்போ நாங்கள் இதை போட்டுட்டு இருக்கிறது. அப்புறம் வந்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு லைக் போட்டுருங்கப்பா. நீங்கள் தான் நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்க நீங்களே ஒரு லைக் போடாமல் இருந்தீங்கன்னா வேற யார் நமக்கு போடுவாங்க? அதனால ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.